வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த Brake oil தாங்க. நம்ம இப்போ 3 Brake oil வச்சிருக்கிறோம். மூணுமே டிவிஎஸோட தான். மூணுல என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத இவங்களே இங்கே மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. .4 கொடுத்துருக்காங்க இல்லையா, .3 கொடுத்துருக்காங்க இல்லையா, .4+ கொடுத்துருக்காங்க இல்லையா, .4+ அப்படின்னு. இது வந்து ஸ்பெஷலி ஃபார் ABS vehicle அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, ABS வெஹிக்கிளுக்காக .4+, .3, .4. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்னா, எப்பயும் Brake oil அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈத்தைல் ப்ளஸ் ஈஸ்டர், இதுதாங்க அடிட்டிவ். ஈத்தைல்னா ஈத்தைல் ரிலேட்டடாக உள்ளது. ஈத்தைல்னா டிஇஜின்னு சொல்லுவோம் இல்லையா, di ethylene ethyl glycol, di ethylene glycol. அது போக போரிக் ஈஸ்டர் தாங்க. போரிக் ஆசிடோட ஈஸ்டர் தான் இதில் சேர்த்துருப்பாங்க. இதோட அந்த ரேஷியோவை டிபெண்ட் பண்ணி தான் .3, .4, .4+ அப்படின்னு சொல்லுதோம். இது போக ஸ்டெபிளைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அந்த அடிட்டிவும் அந்த எத்திலின் கிளைக்கால் இருக்கு இல்லையா, poly ethylene glycol mono ethyl ether அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் poly ethylene glycol mono methyl ether, இதுதாங்க இதோட இன்கிரீடியன்ட். இதை இந்தந்த கெமிக்கலை டிபெண்ட் பண்ணி இதுக்குள்ள ஸ்டெபிளைசர். ஏன்னா இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு டீ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னோம்னா மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வாட்டரும் அப்புறம் அந்த மில்க்கும் மிக்ஸ் ஆனது இருக்கும், கீழே அடியில் வந்து தேயிலை டெபாசிட் ஆயிருக்கும் இல்லையா. அதை மாதிரி இந்த இன்க்ரீடியன்ட்லாம் இங்கே மேலே வந்து கொஞ்சமும் கீழே வந்து கான்சென்ட்ரேட் அதிகமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் ஏஜென்ட் யூஸ் பண்ணுவாங்க. இது போக ஆன்டி கரோஷன், இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்ஹிபிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து கரோஷன் ஆகாமலும் ஆக்சிடேஷன் ஆகாமலும் இருக்கும். இது உள்ள வாங்க பார்க்கலாம், இந்த வெஹிக்கிள்ல ஏன் இந்த Brake oil இதில் காட்டுறோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம இதோட Brake oil கேப்பை ஓப்பன் பண்ணோம் பாருங்க எந்த அளவுக்கு பிளாக்கா இருக்கு அப்படின்னு. இது வந்து .4 தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. .4 வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஜென்ரலா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்குங்க .4. பாருங்க இப்போ நான் ஊத்துறேன் பாத்தீங்களா, இந்த கலர்ல இருக்கிறது அந்த மாதிரி பிளாக் கலர்ல ஆயிருக்குது. இது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ .4க்கும் .3க்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா .3யோட ட்ரை பாயிலிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா 205 டிகிரி செல்சியஸ்ங்க. இது 240 டிகிரி செல்சியஸ்ங்க. இதே வெட் டிகிரி இருக்கு இல்லையா, வெட் பாயிலிங் பாயிண்ட், அது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 140 டிகிரி செல்சியஸ்ல பாயில் ஆகுங்க வெட்டில். இது வந்து வெட் டைம்ல எவ்வளவு பாயில் ஆகும் அப்படின்னா இது 155 டிகிரி செல்சியஸ்ல பாயில் ஆகுங்க. ஏன் இந்த பாயிலிங் பாயிண்ட் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா இந்த Brake oil இருக்குது இல்லையா, இது வந்து ஏர்ல இருக்க மாய்ஸ்டர் வந்து அப்சர்வ் பண்ணுங்க, அந்த காத்தோட ஈரப்பதத்தை. இப்போ நம்ம ஃப்ரீக்வெண்டா பிரேக் பண்றோம் இல்லையா, ஹில்ஸ்ல இருந்து இறங்குறப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, பிரேக் பெடல் வந்து ஸ்பாஞ்ச் எஃபெக்ட்ல இருக்கும்.
ஸ்பாஞ்ச் எஃபெக்ட்னா பிரேக் பெடல் வந்து சும்மா உள்ள போயிருங்க, கிளச் பெடல் மாதிரி. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஏர் இருக்கும், ஏர் ப்ளீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க பிரேக் ரீப்ளேஸ் பண்ணா. அந்த ஏர் ப்ளீட் பண்றதுனால, ஏன்னா ஃப்ளூயிட் வந்து கம்ப்ரஸ் பண்ண முடியாது, ஏர் வந்து கம்ப்ரஸ் பண்ணலாம். இப்போ ஒரு பலூனை வந்து, சாரி பலூன் இல்லை, ஒரு காற்றை ஏதோ ஒரு காம்பனண்ட் உள்ள அடைச்சி நம்ம வந்து கம்ப்ரஸ் பண்ணோம் அப்படின்னா கம்ப்ரஸ் ஆகிக்கிடும். பிஸ்டனுக்கு உள்ளுக்க போய் பிஸ்டன் கீழ இருந்து மேலே வரப்போ கம்ப்ரஸ் ஆகுது இல்லையா? இதே தண்ணியை உள்ள அது உள்ள ஃப்ளூயிடை உள்ள கொடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் என்ன ஆகும்? கம்ப்ரஸ் ஆகாது. இங்க வந்து ஃப்ரீக்வெண்டா நம்ம வந்து பிரேக் வந்து ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா, ஹில்ஸ்ல இருந்து இறங்குறப்போ அந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்க வந்து இன்டர்னலா ஒரு ஃப்ரிக்ஷன் ஜென்ரேட் ஆகும். மாலிகூலுக்கு இடையில, இந்த ஆயிலுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மாலிகூல் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில ஒரு ஃப்ரிக்ஷன் ஜென்ரேட் ஆகும். சேம் டைம் இதுல இருந்து வர பைப் எல்லாம் பாருங்களேன், இங்க வாங்க, ரொம்ப சின்ன டயாமீட்டரா கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மாஸ்டர் சிலிண்டர்ல இருந்து வர்றது அந்த இருக்கு இந்த இருக்கு. ஏன்னா இது வந்து அதிகமான ப்ரெஷரை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. ப்ரெஷர் டிராப் ஆகக்கூடாது, ப்ரெஷர் அதிகமா இருக்கணுங்கிறதுக்காண்டி சின்ன டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா. நம்மளுக்கு தெரியும் according to thermodynamics Gay Lussac's law, pressure வந்து இன்க்ரீஸ் ஆகுனா உள்ளுக்க வந்து டெம்பரேச்சரும் ஆஸ் யூசுவல் சேம் இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு. ஸோ டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது உள்ள நடக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்னால தான் இந்த பிரேக் ஃப்ளூயிட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அந்த ஸ்பாஞ்ச் எஃபெக்ட் ஏர் ஜென்ரேட் ஆகுது, ஏர் வந்து கம்ப்ரஸ் ஆகிறது. அதோட ரிசல்ட் தாங்க இந்த பிளாக் கலர்ல. சேம் டைம் இதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா பிரேக் கேலிப்பர் இதுலலாம் வந்து ரப்பர் இருக்கு இல்லையா, ரப்பர் சீல் வரும். அந்த ரப்பர் சீல் வந்து வியர் ஆகுறதுனாலையும் இந்த மாதிரி பிளாக் கலர்ல ஆயில் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. ஏன்னா ரப்பர் சீல் இதுல மட்டும் வராது, பிரேக் கேலிப்பர்ல பின்னாடி வீல் சிலிண்டர் இருக்குது இல்லையா, அதுலயுமே வீல் சிலிண்டர் பிரேக் கேலிப்பரா நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். பட் டைம் இல்லை, நீங்க அந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. Brake oil வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதை விட வந்து லைஃப் ஜாஸ்திங்க, .3 .4 லைஃப் கம்மி. ஆனா ஏன் .3க்கு எடுத்து அட்வான்ஸா .4 கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னீங்கன்னா அதோட பாயிலிங் பாயிண்ட் அதிகம். ஸோ ஹில்ஸ்ல இருந்து கீழே இறங்குறப்போ அந்த ஸ்பாஞ்ச் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் அந்த .4 கொண்டு வந்திருக்காங்க. .4+ பாத்தீங்க அப்படின்னா இப்போ மாடர்ன் வெஹிக்கிள் எல்லாத்துலயுமே ஏபிஎஸ் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, ஸோ அதனால .4+ அதை விட கொஞ்சம் அட்வான்ஸா கொண்டு வந்திருக்காங்க. இது நிறைய பிராண்ட் இருக்குதுங்க பிரேக் ஆயிலுக்குன்னு, பாஷ் கூட வச்சிருக்கிறாங்க பிரேக் ஆயில். ஆனா நம்ம ஏன் டிவிஎஸ் பண்றோம் அப்படின்னா மோஸ்ட்லி இங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம டிவிஎஸ் தாங்க ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது ஏன் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நான் ஏதோ இதை ப்ரொமோட் பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சிருவீங்க. இப்போ இந்த .3, .4, .4+ இது எல்லாத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சேம் டைம் இதுல இருக்க இன்கிரீடியன்ட் இருக்குது இல்லையா, இந்த ஸ்டெபிளைசர் சொல்றோம், இன்ஹிபிட்டர் சொல்றோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா டைஎத்திலின் கிளைக்கால் ஈத்தர் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் ஈஸ்டர் போரிக் ஆசிட் இது கூட மிக்ஸ் பண்ணியிருக்காங்கிறோம். இதோட ரேஷியோ வச்சு தான் .3, .4, .4+லாம் வந்து இந்த டாட் டிஓடி அப்படி சொல்றாங்க இல்லையா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யூஎஸ் ஸ்டாண்டர்ட் தாங்க, அமெரிக்கன் ஸ்கேல். இது வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட்ல டாட் அப்படின்றது டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுவுமே என்ன, எதுக்காக இந்த அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் ஏபிஐன்னு சொல்றோம் இல்லையா, ஆயில்ல அமெரிக்கன் பெட்ரோலியம் இண்டெக்ஸ், அது டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஆயிலோட கிரேட் சொல்றாங்க இல்லையா, அதை மாதிரி இந்த பிரேக் ஆயிலுக்கும் அவங்க தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி அதை வந்து அது கிளாசிஃபை பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துடலாங்க.